இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாத ராசி பலன். இதில் மேஷ ராசிக்கான பலன் இது. மேஷ ராசிக்காரங்க யாரெல்லாம் பார்க்குறீங்களோ உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிங்க. முதல்ல கிரகநிலைகளை எடுத்துக்கிட்டோன்னா சந்திரன் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் ஆரம்பித்து மீன ராசியில் முடிகிறாரு. ஒரு மாதம் முழுக்க ஒரு ரவுண்டு வராரு. சூரியன் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசிலையும் 16ஆம் தேதியிலிருந்து தனுஷ் ராசிலையும் இருக்கார். அதாவது 8ஆம் இடத்துலையும் 9ஆம் இடத்துலையும் சூரியன் இருக்கார். செவ்வாய் பார்த்தீங்கன்னா அதே நேரங்களில் விருச்சிக ராசியில் 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். தனுஷ் ராசியில் 8ஆம் தேதியிலிருந்து இருக்கார். புதன் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிலையும் சரி துலாம் ராசிலையும், அதாவது துலாம் ராசியில் ஆரம்பித்து விருச்சிக ராசியில் 8ஆம் தேதி டிசம்பருக்கு மாறுறாரு. குரு பார்த்தீங்கன்னா கடக ராசியில் அதிசார குருவாக இருந்து மிதுன ராசிக்கு ரிவர்ஸ், அதாவது பின்னாடி பின்னோக்கி வந்துடுறாரு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்கார். 23 டிசம்பர் பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசிக்கு மாறுறாரு. சனி பகவான் வந்து வக்கரகதி முடிஞ்சு ஆல்ரெடி மீன ராசிக்கு வந்தாச்சு. ராகு பார்த்தீங்கன்னா கும்பத்துலேயும், கேது பார்த்தீங்கன்னா சிம்மத்துலேயும் இருக்கார். இது கொஞ்சம் கிரகநிலைகளில் மாற்றங்களில் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்குது. ஏற்றத்தாழ்வுகள் இந்த மாதத்தில் இருக்குது. குறிப்பாக சொன்னோன்னா பாதி மாதம் நல்லா இருக்கும், பாதி மாதம் வந்து பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கிரகநிலைகளை வச்சு பார்க்கும்போது உங்ககிட்ட கொஞ்சம் தைரியமும் உறுதியும் நம்பிக்கையும் இருக்கத்தான் செய்யுது. வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு எல்லா விஷயத்துலையும் பிஸியாக தான் இருப்பீங்க. நல்ல ஒரு முயற்சிகளில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இருக்கும். அது உங்களோட நம்பிக்கையும் உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் பாதியில் லாபத்திற்கு ஏற்ற காலமாக தான் இருக்குது. வரவு நல்லா இருக்குது. ஏன்னா சூரியனோட விஷயங்களும் அதே நேரங்களில் உங்களுக்கு குருவோட பலனும் வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பாதிக்கு மேலே கொஞ்சம் கடின உழைப்பு மூலிமா பலன் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். மாணவர்கள் பொறுத்தளவுக்கு சில குழப்பங்களையும் கவன சிதறல்களையும் எதிர்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. அதிக அளவில் முயற்சி தேவை. உங்களோட பாடத்துலேயும் சரி, உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு திட்டங்கள் தீட்டுறதுலையும் இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். காதலிக்கிறவங்களுக்கு பொறுத்தளவுக்கு முதல் பாதி சொல்கிற அளவுக்கு சந்தோஷமாக கிடையாது. ஏகப்பட்ட குழப்பங்கள், மன வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். நிம்மதி தரா மாதிரி, அதாவது ரெண்டாம் பாதி வந்து சில தகவல்கள் உங்களுக்கு சாதகமாக வரா மாதிரி இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. திருமண வாழ்க்கை, திருமணமானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் பாதியில் பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்போடு இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாம் பாதியில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் காரணம் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் பிரிவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வருமானமும் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மனசில் பண விஷயத்தில் சமநிலை உருவாகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை நல்லாவே இருக்கும். சில நேரங்களில் பொறுத்தளவுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதாவது பெற்றோர் கூடயும் கூட பிறந்தவங்களோடையும் கொஞ்சம் கவனமாக சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கும். பெருசாக எதுவும் பாதிப்பு இல்லை. ஆனால் சின்னதாக இருக்கும் போதே அதை கவனிக்காமல் இருக்கிறது தப்பாக போயிடும். பயண விஷயங்களை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. அது மூலயமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நீண்ட பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெளிநாட்டுக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு இது ஏற்ற ஒரு காலமாக இருக்கும். பரிகாரத்தை பொறுத்த அளவுக்கு மேஷ ராசிக்கு செவ்வாய்க்கிழமை உகந்ததாக இருக்கும். நல்ல ஒரு விளக்கேற்றுறது செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்காக இருந்தாலும் சரி, துர்கைக்காக இருந்தாலும் சரி, விளக்கேற்றுறது நல்ல பலனாக இருக்கும். ஆக மொத்தம் மேஷராசியை பொறுத்தளவுக்கு கலவையான பலன்களாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக சூழ்நிலைகளை கையாண்டிங்கன்னா சாதகமாக மாதத்தை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லா விதத்துலையும் இருக்குது. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சில பல வீடியோஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. லைவ் டெலிகாஸ்ட்லாம் வர வாய்ப்பு இருக்குது. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. இது வந்து டிசம்பர் மாதத்துக்கான ராசி பலன். அதுவும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கான பலனாக இருக்குது. சந்திரனை பொறுத்தளவுக்கு உங்களோட 11ஆம் ராசியிலேருந்து ஆரம்பித்து அடுத்த 11ஆம் ஒரு மாதம் சுற்றி அடுத்த 11ஆம் ராசிக்கு வரும்போது மாதம் முடியுது. சூரியன் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் இருக்கார். அதாவது 15ஆம் தேதி வரைக்கும் 7ஆம் இடத்துலையும் 16ஆம் தேதியிலிருந்து 8ஆம் இடத்துலையும் இருக்கார். செவ்வாயை பொறுத்தளவுக்கு அதே விருச்சிக ராசியிலையும் தனுசு ராசிலையும் இருக்கார். குறிப்பாக சொல்லணும்னா 8ஆம் தேதிக்கு அப்புறம் தனுசு ராசியில் மாறுறாரு. புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசிலையும் விருச்சிக ராசிலையும் இருக்கார். 6ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் இருக்கிறாங்க. 8ஆம் தேதி டிசம்பருக்கு அப்புறம் விருச்சிக ராசியில் வராரு. குரு பார்த்தீங்கன்னா அதிசார குருவாக கடகத்தில் இருக்கிறவர் 2ஆம் இடத்துக்கு வர்றது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி நடக்குது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு, அதாவது 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ இந்த காலகட்டங்கள் சனி பகவான் மீன ராசியில தான் இருக்கார். எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ராகு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிலையும், கேது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியும் இருக்கிறது. எந்த ஒரு பெருசாக மாற்றங்கள் இல்லாமல் தான் இருக்குது. இப்போது உங்களோட மனநிலையை பொறுத்த அளவுக்கு நிறைய வந்து பதட்டமும் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு மாதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத சில நேரங்களில் மட்டும் குழப்பங்கள் ஏற்படலாம். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு கலவையான உணர்வுகளும் அனுபவங்களும் வரும். சில நாட்கள் பார்த்தீங்கன்னா நிம்மதியாகவும், ஒரு சில நாட்கள் அதாவது சந்திராஷ்டமம் அர்த்தாஷ்டமத்தில் மட்டும் கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு அதாவது உங்களோட வேலைகளை நேர்மையாகவும் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும்.
எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் குறுக்கு வழியில் தேர்ந்தெடுக்காதீங்க. அது உங்களோட வேலையை பாதுகாக்கிற மாதிரி இருக்கும். குறுக்கு வழியில் போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் கிடைக்கும். அதே நேரங்களில் அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கிறது ரொம்பவே அபூர்வமாக இருக்கும். எச்சரிக்கையாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, வாரம் ஆரம்பத்தில், அதாவது மாத ஆரம்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமும் லாபமும் தரா மாதிரி தான் இருக்குது. அரசு துறையிலேருந்து ஏதாவது ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உங்களோட தொழில் சம்பந்தமான வளர்ச்சிக்கு உண்டான முயற்சிகளில் நல்ல ஒரு நம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகளும் முன்னேற்றத்துக்கும் வழிவகுக்கிற மாதமாக தான் இருக்குது. மாணவர்களுக்கு பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு படிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. முதல் பாதியில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சுறுசுறுப்பாக எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிப்பீங்க. அடுத்த பாதியில் வந்து கொஞ்சம் சவால்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மனசில் உறுதி தர அளவுக்கு நம்பிக்கையும் முடிவுகளும் வரா மாதிரி தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. குடும்பத்தில் நல்ல கொஞ்சம் ஒற்றுமை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் உங்களோட பிரச்சனைகளால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அமைதியாகவும் பொறுமையாகவும் கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். காதலை பொறுத்தளவுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் காதலோட ஆழத்தை பிணைப்பை உருவாக்குற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. வர மாத இறுதிகளில் பார்த்தீங்கன்னா, அதாவது 2ஆம் பாதிகளில் பார்த்தீங்கன்னா, காதலில் திருமணத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். அந்த நேரங்களில் வீட்டில் பேசுகிறதோ, முடிவெடுக்கிறதோ, திருமணத்துக்கான முடிவெடுக்கிறது நல்லதாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வருவாய் சீராக தான் இருக்கும். புதிய ஆதாரங்கள், அதாவது புதிய தொழில் விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்களில் வருவாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிதிநிலை கொஞ்சம் உறுதியாகிற மாதிரி இருக்கும். அதாவது சேவிங்ஸ் அதிகமாகும். நல்ல ஒரு முதலீடு செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. திருமண வாழ்க்கை சுகமாகவே போகிற மாதிரி தான் இருக்கும். தொணக்கிட்ட, அதாவது மொதல் பாதியில் நல்ல ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கிற மாதிரி இருக்குது. 2ஆம் பாதியில் உங்களோட பொறுப்புகள் காரணமாக தொணக்கிட்ட கொஞ்சம் முரண்பாடுகளும் கொஞ்சம் வாக்குவாதங்களும் ஏற்படுற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை பார்த்து கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் உடலில் சோர்வு ஏற்படுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி பதட்டம், கொஞ்சம் குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா மாதத்தோட 2ஆம் பாதியில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், உறக்கம் தேவையாக இருக்குது, ஓய்வு தேவையாக இருக்கிற மாதிரி இருக்குது. பெற்றோரோட உடல்நிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. உங்களையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு பெற்றோரையும் பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்குது. கோபம் அதிகரிக்கிற சூழ்நிலைகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை பொறுமையாக கடந்து வர வேண்டியது அவசியம். உறவுகளில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உங்களுக்கு நாள், வாரம், மாதம் நல்லா இருக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு கொஞ்சம் ஜபங்கள் மந்திரிக்க சொல்கிறதும், அதே நேரங்களில் மன அமைதி தரா மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க யார் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுறது நல்லது. இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துக்கான ராசி பலன் மிதுன ராசிக்கானது. உங்களுக்கு சூரியனை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் 6ஆம் ராசிலையும் 7ஆம் ராசிலையும் இருக்கிறது நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சந்திரன் வந்து மீன ராசியில் ஆரம்பித்து ஒரு ரவுண்டு வந்துட்டு அடுத்து மீன ராசிக்கே வரும்போது மாதம் முடியுது. செவ்வாய் பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசிலையும் தனுஷ் ராசிலையும் இருக்கார். தனுஷ் ராசிக்கு 8ஆம் தேதி டிசம்பர் மாதம் போகிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஜாலியும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. புதன் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும், 6ஆம் இடத்துக்கு வந்து விருச்சிக ராசிக்கு டிசம்பர் மாதத்துக்கு போகிறாரு. குரு பார்த்தீங்கன்னா கடக ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு டிசம்பர் 8ஆம் தேதி வர்றது கொஞ்சம் பின்னடைவாக இருந்தாலும் கொஞ்சம் மாதத்தை கேஷுவலாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துலேருந்து டிசம்பர் 23ஆம் தேதி 7ஆம் இடமான தனுஷ் ராசிக்கு போகிறாரு. சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்காரு. ராகு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிலையும், கேது வந்து சிம்ம ராசிலையும் இருக்காங்க. இந்த மாதத்தில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஆரம்பம் கொஞ்சம் தடை பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நிறைய வந்து கோபங்கள், எரிச்சல்கள் படுற மாதிரி சில சூழ்நிலைகளை கடந்து வர மாதமாக தான் இருக்குது. உங்களை நீங்களே கட்டுப்படுத்திட்டு முன்னேற வேண்டிய மாதமாக இருக்குது. வேலையில் பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். உங்களோட விழிப்புணர்வும் திட்டமிட்ட செயல்பாடும் எந்த ஒரு தவறும் செய்யாமலும் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை அடுத்தவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துட்டு வேலைகளில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா அடுத்தவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். வேலையை வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப நாளாக யோசித்து நின்று போன விஷயங்கள், பிளானிங் எல்லாமே கொஞ்சம் திரும்ப முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரங்களில் ரொம்ப நாளாக முடிக்க முடியாத இருந்த வேலைகள்லையும் செயல்களையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் முதல் பாதியில் பார்த்தீங்கன்னா பணவரவு கம்மியாக தான் இருக்கும். மாதம் போக போக பணவரவு கொஞ்சம் நல்லாவே வர ஆரம்பிக்கும். மீண்டும் சீராகி நிம்மதியாக பணத்தை சமாளிக்கிற விதத்தில் வருவீங்க. சேமிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதிக அளவில் சேமிச்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக பாதிப்புகள் எதுவும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு சளி, இருமல் வராமல் பார்த்துக்குங்க. அது மட்டும்தான் பாதிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கை முறையில் கடினமாக கண்டிப்பாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். காதல் உறவுகளில் பொறுத்தளவுக்கு சராசரி நிலை தான். ஆனால் முதல் பாதியில் இருந்ததை விட ரெண்டாம் பாதியில் நெருக்கமும் புரிதலும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்கால திட்டத்துக்கு உண்டான முடிவெடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாம் பாதியை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா மிதுன ராசிக்கு நல்லது.
திருமண வாழ்க்கையில் பொறுத்தளவுக்கு உங்களோட 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு ஆழமும் ஆதரவும் இருக்கும். அதிக நம்பிக்கை 2 பேருக்குள்ளேயும் இருக்கிறதுக்கு. அதே நேரங்களில் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அழுத்தமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சூழ்நிலைகளை பார்த்து நடந்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும், மகிழ்ச்சியாக துணையை வச்சுக்கிறதும் இந்த மாதம் உங்களுக்கு அமைதியாக போகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸாம்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான முயற்சி தேவைப்படுற மாதிரி இருக்குது. அப்படி இருந்ததுன்னா தேர்வுகளில் நிச்சயமான வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புத்திசாலித்தனமாகவும் உங்களோட கல்வி தரத்தை மேம்படுத்தவும் இந்த மாதத்தில் கடின உழைப்பு தேவைப்படும். குடும்பத்தில் பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் அமைதி தான் இருக்கும். வீட்டுக்குள்ளே கொஞ்சம் உங்களுக்கு ஒத்துழைப்பும் நிம்மதியும் நிலச்சிருக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தெளிவான மனநிலையோட மாதத்தை கொண்டு போகிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சில நாட்களை தவிர்த்தீங்கன்னா நாள் முழுக்க அமைதியாக போகும். வெளியூர் பயண வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த இது வந்து உங்களோட ட்ராவல் பார்த்தீங்கன்னா, உங்களோட மனநிலை மாற்றத்துக்கும், வேலையில் முன்னேற்றத்துக்கும் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமாவும் போவீங்க. பர்சனலாகவும் ட்ராவல் பண்ணி லீவ் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியாக ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. உங்களை பொறுத்தளவுக்கு விஷ்ணு சகஸ்ர நாமம் பாராயணம் செய்கிறது நல்லது. மனசை அமைதியாகவும் ஆரோக்கியமான வச்சுக்கிறதுக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்கும். மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. கலவையான பலன்கள் இருந்தாலும் சாதகமான மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும்.